தமிழகத்தில் இருக்கும் திமுக அரசு என்பது இந்து மதத்தை முற்றிலும் வெறுக்கக்கூடிய இந்து விரோத அரசு. எல்லா மதங்களின் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து கூறும் முதலமைச்சர் mkstalin Hindu மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவது இல்லை. அந்த அளவுக்கு இந்து மதத்தின் மீது தீராத வெறுப்பு கொண்டவர். எனவே அவருடைய ஆட்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்களில் இந்து பெயர் நீக்கப்பட்டுள்ளது தீவிர இந்து வெறுப்பாகவும் இந்து மத அழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாகவுமே பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கையில் மதுரையில் நடைபெறும் முருகன் மாநாட்டிற்கு தடைகளை ஏற்படுத்த திமுக கூட்டணி கட்சிகள் வழக்குகள் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. தமிழகத்தில் பால் தினகரன், மோகன் சி லாசரஸ் அவர்கள் மத கூட்டங்களை நடத்தலாம். இன்னும் ஷ்ரிக் என்னும் சிலை வழிபாட்டு ஒழிப்பு மாநாட்டை சிலரும் நடத்தலாம் என்ற நிலையில் திருப்பரங்குன்றத்தில் முருகபக்தர் மாநாடு மட்டும் நடக்கக்கூடாது என சிலர் வாதிடுவது எப்படி சரியாகும் என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. தடுத்தால் மொத்தமாக தடுக்க வேண்டும், அனுமதித்தால் எல்லோருக்கும் அனுமதி வழங்க வேண்டும். இந்து மதம் என்றால் தடுப்போம், மற்ற மதம் என்றால் அனுமதிப்போம் என்பது எல்லாம் எப்படியான மதசார்பின்மை என்பதுதான் தெரியவில்லை என இந்து மக்கள் தற்போது குரல்களை எழுப்பி வருகிறார்கள். இந்துக்களிடம் பக்தியை அதிகரிக்கும் நோக்கில் Madurai Pandikovil ring road Vandiyur tollgate அருகே அம்மா திடலில் ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளை குறிக்கும் மாதிரி வடிவங்கள், அதாவது மினியேச்சர்கள், மாநாட்டு வளாகத்தில் தற்காலிகமாக நிறுவப்பட உள்ளன. அவற்றின் சிறப்புகள், முக்கியத்துவம் குறித்து பக்தர்கள் தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டு திடலில் அறுபடை வீடுகள் அமைக்க அனுமதி மறுத்து போலீசார் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யவும் மாநாட்டுக்கு அனுமதி வழங்கவும் கோரி இந்து முன்னணி சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதி பி. புகழேந்தி முன்பு இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் மாநாட்டுக்கு 52 நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் மாதிரி அறுபடை வீடுகளுக்கு 3 நாட்களுக்கு அனுமதி வழங்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்து முன்னணி தரப்பில் போலீசார் விதித்த 52 நிபந்தனைகளில் மாநாட்டுக்கு பைக்கில் வரக்கூடாது, வாகனங்களில் வர உள்ளூர் காவல் நிலையத்தில் அனுமதி பெற வேண்டும் உள்ளிட்ட 6 நிபந்தனைகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் உள்ளதால் அவற்றை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டது. இதையடுத்து நீதிபதி தனது உத்தரவில் கூறும்போது, மாதிரி அறுபடை வீடுகள் அமைக்க அனுமதி மறுத்து போலீசார் பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. மாநாட்டு வளாகத்தில் மாதிரி அறுபடை வீடுகள் அமைத்து பூஜை நடத்த அனுமதி வழங்கப்படுகிறது. மாநாடு நடைபெறும் இடத்தில் உரிமையாளரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் ஏற்கனவே பல கட்சிகளின் மாநாடுகள் நடந்துள்ளன. எனவே மாநாடு நடத்த அனுமதி வழங்கப்படுகிறது. போலீசாரின் 6 நிபந்தனைகளுக்கு மனுதாரர் தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிபந்தனைகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. 2 ட்ரோன்கள் பறக்கலாம். மாநாடு செல்வதற்கான வாகன அனுமதி கேட்டு மனு அளித்தால் 24 மணி நேரத்தில் போலீசார் முடிவு எடுக்க வேண்டும். ஆன்மீக நிகழ்ச்சியை அரசியல் நிகழ்வாக முன்னெடுக்காமல் நிபந்தனைகளை பின்பற்றி மாநாட்டை நடத்த வேண்டும் என்று நீதிபதி அதில் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.